இப்போ எங்கே உட்காந்துட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கலைவாணர் அரங்கம் குற்றாலத்தில். இங்கே ஏதாவது ப்ரோக்ராம் போகுதான்னு பார்த்தோன்னா இந்த டைமுக்கு, மதிய டைமுக்கு வந்து ப்ரோக்ராம் எதுவும் இல்லை. 3 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது போல். அது இங்கே பின்னாடி ஒரு பேனரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது சாரல் திருவிழான்னு சொன்னாங்கல்ல, இங்கே பாருங்கள் வெளியில் இருக்கிற நிலவரத்தை. மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருக்குது. உண்மையிலே இதுதான் வந்து ஒரிஜினல் சாரல் திருவிழாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே சில ஸ்டால்லாம் போட்டிருக்காங்க அந்த ஓரத்தில். இப்போ எதுவும் ப்ரோக்ராம் இல்லாதனால அதையெல்லாம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மழை வேறு பெய்யுது இல்லைங்களா, அதனால் வந்து தார்பாய் போட்டு கட்டிட்டு எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஈவினிங் டைமில் தான் கொஞ்சம் பிஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஆக்டிவிட்டீஸும் இல்லை. சிலர் இங்கே இருக்காங்க, ஆனால் உள்ள எந்த ப்ரோக்ராமும் நடக்கலை. கலைவாணர் அரங்கம் குற்றாலம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 5வது நாளுங்க இந்த சாரல் திருவிழா ஆரம்பித்து 5th டே. இதில் என்ன ப்ரோக்ராம்லாம் இருக்குன்னு நான் அப்படியே காட்டுறேன் ஸ்க்ரீனில் பாருங்கள். டேட்டு காலையில் 9 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதோட வந்து பார்த்திங்கன்னா மாலை 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் 3, 4, 5, 5:30, 6, 7, 7:30, 8, 8:30 அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ப்ரோக்ராம்லாம் பாருங்களேன். இங்கே நடக்கிற இந்த கலைவாணர் அரங்கத்தில் நடக்கிற ப்ரோக்ராம் இதெல்லாம். ஆனால் பார்த்தீங்கன்னா மழை வந்து நல்லா மழை பிடிச்சிக்கிச்சு. ரொம்பவே சிரமம்தான். ஏன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு இதோட சைன் போர்டு இருக்காங்கன்னு காமிச்சிடுறேன். இதுதான் இங்கத்தையே நிலமை.